வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH TAMIZHAN. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி டிடிஹெச்சில் இருக்க சிங் பாக்ஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் கேள்விகள் பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து சில பேர் வந்து அதை பார்த்துட்டு எனக்கு வந்து டிடிஹெச் நெட்வொர்க் வந்து வாங்க போனால் எனக்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் இருக்கிற எல்லா டிடிஹெச்சில் இருக்க சில பேருக்கு இருக்க சந்தேகங்களையும் பதில்களையும் ஒரு பக்கமாக வந்து கொடுக்க போகிறேன். அதை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நாம் போகிற வீடியோ தகவல்கள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏர்டெல்லில் புது கனெக்ஷன் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கும். அதை வந்து ஒரு பக்கமாகவும் அதுக்குண்டான பதில்களை ஒரு பக்கமாகவும் கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இப்போ வாங்க நம்ம ஒன்றுன்னா வந்து பார்க்கலாம். முதல்ல இருக்க சந்தேகம்னா, ஏர்டெல் எதுக்காக வாங்குகிறோம்? ஏர்டெல் எதுக்காக வாங்குறோம்னா, ஹெச்டி குவாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஹெச்டி சேனல் பார்க்குறதுக்காக. அதுக்காகவே நிறையா பேர் வந்து வாங்குறாங்க. ரெண்டாவது கேள்வி, இதில் என்னென்ன பாக்ஸ் இருக்குன்னு கேட்பாங்க. ஏர்டெல்லில் புழக்கத்தில் இப்போ ரெண்டு பாக்ஸ் இருக்குது. அதாவது ஹெச்டி பாக்ஸ் அப்புறம் ஆண்ட்ராய்டு பாக்ஸு. இந்த ரெண்டு பாக்ஸ் தான் இப்போ புழக்கத்தில் இருக்குது. ஹெச்டி பாக்ஸில் புது கனெக்ஷன் வாங்கினா எனக்கு எத்தனை நாள் வரும்னு கேட்பாங்க. ஹெச்டியில் ரெண்டு விதமான பிளான் இருக்குது. ஒன்று 6 மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் இருக்குது. 6 மாதம் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டியில் வரும். அதே நீங்கள் ஒரு வருஷம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நார்மலில் வரும். ஹெச்டிக்கு நார்மலுக்கு ஏற்ற மாதிரி விலை வந்து வித்தியாசம் வரும். அதுக்கப்புறம் 4Kல, அதாவது ஆண்ட்ராய்டு பாக்ஸில் புது கனெக்ஷன் வாங்கினா என்ன சந்தேகம் இருக்குன்னா, அவங்களுக்கு 6 மாதம் ஒரு மாதம் இந்த ரெண்டு இதில் தான் இருக்குது கனெக்ஷன் ரேட்டு. இதில் உங்களுக்கு ஒரு மாதம் பெரும்பாலான இடத்துல வந்து பண்ணுவாங்க, 6 மாதம் வந்து சில இடத்துலாம் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட வந்து 6 மாதம் வந்து பண்ணுறோம். நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது 4K box இருந்தால 4Kல வருமானு கேட்பாங்க. 4K telecast ஆனால் தான் வரும், இல்லைனா வராது. இப்போ வரைக்குமே எல்லா டிடிஹெச்லேயும் 1080 பிக்சல் தான் வந்து இருக்குது, அதாவது ஹெச்டியில் தான் இருக்குது. அதுக்கு மேலே இது வரைக்கும் எதுவும் வரல. அதனால் நீங்கள் எந்த பாக்ஸ் வாங்கினாலும் நீங்கள் ஹெச்டியில் தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இருக்க என்ன சந்தேகம்னா, இப்போ நான் ஹெச்டி பாக்ஸ் வந்து கனெக்ஷன் வாங்கிட்டேன், 6 மாதத்துக்கு அப்புறம் என்னால் நார்மல் பார்க்க முடியுமா கேட்குறாங்க. கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களால் ஹெச்டி பாக்ஸ்லேயே நார்மல் பிளான் வந்து வேணும்னா மாற்றி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த ரீசார்ஜ் தொகைக்கான அமௌண்ட் எவ்வளோ போடுவோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பிளான் வந்து லாக் ஆகிடும். அதனால் ரீசார்ஜ் பண்ணுறப்ப சரியாக பார்த்து பண்ணணும். அதுக்கப்புறம் இருக்க கேள்வி என்னென்னா, இப்போ நான் வந்து ஹெச்டி வந்து வச்சுருக்கேன் அல்லது எஸ்டிஏ வச்சுருக்கேன், நான் வந்து 4K box வாங்கணும் அதே பாக்ஸுக்கு அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். இது உங்களுக்கு 1500 ரூபா வரும் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வாங்குறதுக்கு, ப்ளஸ் சர்வீஸ் அமௌண்ட் சேர்ந்து வரும். நீங்கள் பார்த்து பக்கத்தில் இருக்க டீலர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் ஹெச்டி பாக்ஸில் எத்தனை சேனல் வந்து ஹெச்டியில் வரும்னு கேட்பாங்க. மொத்தம் பேசிக் பிளானில் உங்களுக்கு 14 ஹெச்டி சேனல் வந்து ஏர்டெல்லில் வந்து வருது. அந்த 14 ஹெச்டி சேனல்ஸில் 6 சேனல் தான் தமிழ் சேனல் வந்து வருது. அதாவது Sun TV, KTV, Sun Music, Vijay TV, Vijay Super, Star Sports Tamil, இந்த 6 சேனல் தான் ஹெச்டி பேக்கேஜில் வந்து வருது. இது பேசிக் பேக்கேஜ்லேயே வந்து உங்களுக்கு வந்துடும். இதுக்கு மேலே போக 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 அமௌண்ட் கொஞ்சம் கூடுதலாக வரும். சில சேனலை வந்து சேர்ந்து வரும். மொத்தமாக ஏர்டெல்லில் ஒரு 45 ஹெச்டி சேனல்ஸ் வந்துருக்கு. அது பெரிய package. அதுக்கேற்ற மாதிரி package போக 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 கொஞ்சம் அமௌண்ட் வந்து கூடுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் பேசிக் ரீசார்ஜ் எவ்வளோ? இப்போது ஒரு மாதம் நீங்கள் பண்ணணுன்னா நார்மல் உங்களுக்கு 228 ரூபாவும், அதே ஒரு மாதம் ஹெச்டியில் பண்ணணுன்னா உங்களுக்கு 288 ரூபா வரும். பிளானுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரீசார்ஜோட தொகை வந்து மாறும். அதுக்கப்புறம் இருக்க கேள்வி என்னென்னா, இப்போ நான் வந்து வாங்கிட்டேன், இப்போ பெனால்ட்டி போடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே ஏர்டெல்லில், அது உண்மையாக கேட்பாங்க. ஆமாம், ஏர்டெல்லில் நீங்கள் வந்து கண்டினியூவாக ரீசார்ஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு நாளோ அல்லது இன்றைக்கி முடிஞ்ச பிறகு நீங்கள் போய் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா, அதாவது படம் நின்ன பிறகு ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 15 ரூபா வந்து பெனால்ட்டி போடுறாங்க. அது ஆரம்ப காலகட்டத்துலேருந்தே இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பெனால்ட்டி மட்டும் இல்லைன்னா சரியாக இருக்கும். நீங்கள் அப்படி எதாவது ரீசார்ஜ் பண்ண போனீங்கன்னா, நீங்கள் வந்து 6 மாதமாக ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த 2 நாள் குறையிற பிரச்சனை வராது. ஏன்னா சில பேருக்கு அது தெரியாது. மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறப்போ 28 நாள் தானே வருது, இதுவும் 28 நாள் தான் வரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. டிடிஹெச்சை பொறுத்த வரைக்கும் 30 நாட்கள் வந்து சரியாக வரும். இது கரெக்டாக ரீசார்ஜ் பண்ணலாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். நீங்கள் ஏதாவது ஒரு நாள் கம்மி பண்ணால் உங்களுக்கு 28 நாள் தான் வரும். அதுக்கப்புறம் இதில் என்ன ஒரு நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, ஏர்டெல்லில் ஃபேவரட் செலக்ட் பண்ணி பார்க்க முடியுமா கேட்பாங்க. ஏர்டெல்லில் ஃபேவரட் வந்து செலக்ட் பண்ணி பார்க்க முடியாது. நீங்கள் நார்மலாக சேனலோட ஃப்ரீக்வன்சி நம்பர் எத்தனையோ அதுக்கேற்ற மாதிரி தான் வச்சு நீங்கள் மாற்றி பார்க்க முடியும். 750லேருந்து சேனல் நம்பர் வந்து ஆரம்பமாகுது. அதுலேருந்து தான் நீங்கள் ஒன்று ஒன்றா வந்து மாற்றி வச்சு பார்க்குற மாதிரி இருக்கு நண்பர்களே. ஃபேவரட் ஆப்ஷன் வந்து இதில் இல்லை. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இதில் வந்து சில பேருக்கு இன்னும் மேலும் சந்தேகம் இருந்தால் கீழே வந்து கமெண்டில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை பார்த்துட்டு என்னன்னு சொல்லி சொல்கிறேன். ஏதாவது விட்டு இருந்தால் அதுவும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பண்ணுறப்போ அதை சேர்த்து நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.